கிருஷ்ணகிரியில் நேற்றிரவு திடீரென கனமழை கொட்டி தீர்த்தது. நெடுங்கல், போச்சம்பள்ளி, பெனுகொண்டபுரம், பாரூர் பகுதிகளில் கனமழை பெய்தது. காவேரிப்பட்டினம் எம்ஜிஆர் நகரில் இரண்டு அடிக்கு மேல் வெள்ளம் தேங்கி நின்றது. இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்தது. மக்கள் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் அவதிப்பட்டனர். சாக்கடை ஆக்கிரமிப்பினால் மழை நீர் வெளியேற முடியாமல் தேங்கி விடுகிறது. அதிகாரிகளிடம் சொல்லியும் பலனில்லை என மக்கள் புலம்பினர்.
எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா மழை வந்தாலே இதுதான். இங்கே பாருங்க, இந்த இது சின்னசு பண்ணிட்டு காவா சின்னசு பண்ணிட்டு நைட் ரெண்டு மணி பன்னெண்டு மணிலேருந்து நாங்கள் இருக்கோம். குழந்தைங்கள வச்சுட்டு நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க. இங்கே பாருங்க, தண்ணி எப்படி இருக்குது. வீடு ஃபுல்லாக தண்ணி, நாலு ரூம்லேயும் தண்ணி அப்படி இருக்குது. எங்கே நாங்கள் இருக்கிறது? இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி என்னென்னா இப்போ க்ளீன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். யாரும் வந்து பார்க்கறதில்ல. வருஷம் வருஷம் நாங்கள் இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மழை வந்தாலே இப்படி தான். இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்பப்போ வந்து விசிட் பண்ணி இது என்ன ஏதுன்னு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். யாரும் வந்து பார்க்கறதில்ல. இங்கே இருக்கிறவங்களும் யாரும் கண்டுக்கிறதில்ல. பிரச்சனையே அதனால தான்.